Hello friends, இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சோயா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, ஈவன் ஒயிட் ரைஸோட சாப்பிடும் போதெல்லாம் ரொம்ப பக்காவான காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட முடியாத காலங்களில் வெஜ்ஜையே நான்வெஜ் டேஸ்ட்டில் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி சோயா கிரேவி தான் செய்ய போகிறோம் சப்பாத்திக்கு. சோயாவை சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதில் போட்டிருக்கேன். சோயாவை 10 நிமிஷம் ஆச்சு போட்டு இதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சாச்சு. தண்ணி ஊற்றக்கூடாது, அரைச்சாச்சு. இந்த சோயாவை தண்ணியில் கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு வச்சுருந்தேன். அதை எடுத்து இப்போ புழிஞ்சி தண்ணியை வடிச்சு தண்ணி ஆற விட்டு புழிஞ்சிக்கணும். அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கிறோம். இந்த பிரியாணி இலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை போட்டுக்கிறோம். அரைச்ச மசாலா போட்டு வதக்கிக்கணும். கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். மிளகாத்தூள் போட்டுக்கணும் 1 ஸ்பூனு. மல்லித்தூள் போட்டுக்கிறோம் 1.5 ஸ்பூனு. எல்லாம் வதக்கிக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்படி வதக்கிக்கணும். இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணி ஊற்றிக்கிறோம். ஜாரை கழுவி ஊற்றிக்கிறோம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் தான் சோயா போடணும். சோயா போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது, கறி சோயா போட்டிருக்கோம். சோயா போட்டாச்சு. சோயா போட்டு நல்லா கொதிக்குது குழம்பு. அதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். கரம் மசாலா போட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்குவோம் கொஞ்சம் நேரம். அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மல்லி இலை போட்டு இறக்க வேண்டியது தான். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், 5 நிமிஷம். சிம்மில் வச்சு குறைச்சி வச்சுட்டு வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் நம்ம ஆஃப் பண்ணிடணும் கடைசியாக. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ என்ன செய்யணும்னா மல்லி இலை போட போகிறேன். மல்லி இலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். Soya gravy ready. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
Soya gravy ready. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் SBM சமையல் அண்ட் கோலம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.